என்ன இன்னைக்கு போய் எடுத்துடலாம்ல?
அதுக்கு தாம இப்ப போன் அடிச்சா.
மேனேஜர் கேட்டி லோன் சாங்.
ஹலோ, ஏமா பாக்கியம், உன் வீட்டு வாசல்ல தாண்டி நிக்கிறான். ஆ, எடுத்துடலாம் எடுத்துடலாம். இன்னைக்கு நேரம் நல்லா இருக்கு, வெள்ளிக்கிழமை பொழுது என்ன, இன்னைக்கு எடுத்துடலாம்.
ஆமா,
சரி, இந்த வர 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 வர.
எனக்கான உடன்பாடு இல்லம்மா.
என்ன சொல்ற?
ஐயோ, அவ கையில வேண்டாங்கிற நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
அடி, அவ தான் சொன்னா நகை எடுக்கணுமா, கொஞ்சம் வாங்க வாங்கன்னா. செல்லக்கிளியும் பிடிச்சிக்கிட்டு நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆனா இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை விசாரிக்கணும்மா. நேத்தெல்லாம் பாத்தியா?
ஒரு வார்த்தை இல்ல, இவளை நம்பி போறோம், 10 வார்த்தை விசாரி.
ஏய், விசாரிக்கணும். ஏன்னா நம்மளை கொண்டு போய் எங்கேயாவது சிக்க வச்சுட்டுருவா.
ம், ஆமா ஆமா.
அதுவும் அவ உங்க ஆத்தாக்காரி கையால எடுக்கிறது விளங்குமா? நான் கேட்கறேன். நான் ஊருக்கே விளக்கு போடுவாடி. நீ நான் நகை எடுக்கிறேன்னு தெரிஞ்சா நமக்கு விளக்கு போட்டு விட்டுருவாவோ, டீ வச்சிருவா.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் வீட்டுல இருக்கிற 1008 வேலையை விட்டுப்புட்டு அடி அமுதா நிக்கிறாடி.
அமுதா, ஏன் எப்படி இருக்கிறடி?
பவளக்குடி செல்லக்கிளி நல்லா இருக்கிற வாங்கடி.
என்னம்மா நல்லா இருக்கியா?
ஐயோ, உடம்பு முடியாம இருப்பீங்களா இருக்குது.
ஐயோ, இந்த கதை
நேத்து நிறைய விஷயம் கேள்விப்பட்டோம்.
கண்டேன் கண்டேன் கண்டேன்னு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தாப்புல உன்னை பார்க்கலாம் தாண்டி இருந்தோம்.
கேட்டியா? நல்ல வேலைக்கு நானே பார்க்கலாம்.
இது தெரிஞ்சு பெரும் பெரும் கூத்து நடந்து போச்சு.
கேள்விப்பட்டீங்களா? ஒரு ஆங்க பாரு,
உட்காரு.
உட்கார் சாமி.
எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு பவளக்கொடி.
என்னதான் நடந்து இருந்துச்சு?
மரப்பாச்சி பொம்மை மரப்பாச்சி பொம்மைன்னு
அவனத்தையும் கூட்டிட்டு வந்து இப்படித்தான் வந்து உங்களாட்டம் கூட்டு போய் தின்று போட்டு விடுங்கன்னாங்க.
அவன் கோமதி மோகன் தான் அவன்.
நான் அவனே கோமதி மவந்தேன். நாங்க
ஐயோ, அவன் கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தான் அவன்.
அது என்கிட்ட மறைச்சிட்டாங்கம்மா. நானும் இவகிட்ட வந்து ஆமா
உன்கிட்ட ஏண்டி நீ அவ கூட ரொம்ப லிங்க்ல இருக்கிறியே?
இவகிட்டயே
நான் என்கிட்டயே விஷயத்த சொல்லல.
இப்போ நீயே காத்து கருப்பு அடிச்ச மாதிரி இப்படி இருக்கிற உனக்கு.
ஐயோ, நேற்று அவன் கொல்ல
இரு, சொல்ல விடு, விஷயத்த சொல்ல விடு.
சரி, என்னாச்சு?
வேலை செஞ்சு விட்டு போயிட்டான் தெரியுமா?
என்ன? ஐயோ, நான் கேட்கணும்.
ஐயோ, கல்யாணம் முடிக்கிற பையன், வயசுக்கு வந்த பையன் நினைச்சேன். சரி, ஒரு நல்லது கெட்டது கூட்டு போய் நானும் செல்லக்கிளியே எங்கிட்டால்
நீ வெள்ளந்தியானவ, ஒருத்தர் ஒரு என்ன ஏதோ ஒண்ணு சொன்னாலும் நீ நம்பி அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவ நீ.
கூட்டு அந்த அன்னைக்கு பாரு, அந்த ஒத்தராசா மூக்குத்திய காணும்டா உங்களுக்கு விட்டேன்.
ஆமா, கூட்டிட்டு வந்தா இவகிட்ட தான் விட்ட நீ.
ஏமா நிஜமாலுமே தெரியாம தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
அவளுக்கு தெரியாது.
எனக்கு என்ன தெரியுமா?
அது இவ விஷயத்த சொல்லி வரதுல தானே இருக்குது.
நான்
சொல்லு.
அப்புறம் என்ன ஆகி போச்சு, நேற்று வந்தவன் என்ன செஞ்சுட்டான், ஒரு ஏத்து ஏத்தி பாக்கியத்துக்கு மேலே போய் விழுந்து வேகிறன்னு சொல்லி என்ன தட்டி விட்டு என் மேலே உருண்டு ஏமோ போர்க்களமே ஆகிப்போச்சு. ஏன் இந்த இவ எனக்கு தெரியாம தான் கேட்குறேன், பிடிக்கல பிடிக்கலன்றாளம்மா, ஏன் இப்படி குட்டியார குட்டியாரன்னு கேட்குறா? மொத வாட்டியே விழுகும் போதே எந்திரிச்சு ஓடி இருக்குமா இல்லையா?
எப்படி பாத்தியா
விட்டு விட்டு வெளியே இருந்திருக்குமா இல்லையா?
ஏண்டி எத்தனை தடவை தான் விழுந்தான்?
நீ?
மூணு திருப்பு உருள்றாம்மா.
3 தடவும் பிடிக்கல பிடிக்கலன்னு கிடந்தா கிடந்தா
மூணாவது தடவை அப்படியே படுத்துட்டாளாமா அந்த கிடப்புல.
அததான் பாரு கிடந்தா.
கிடந்தா அப்படியே.
நான் ஓட காட்டிக்காச்சுன்னு அதுக்கடுத்து அவன் போய் தள்ளினானு தெரியல.
ஊர் உலகத்துக்கு நிறைய எப்படி பட்டம் கட்டி விட்டுருப்பா. அவ மருமக சாந்தி, அவ இவ சுமதி எல்லாம் எங்க போனாலுங்க?
சுமதியெல்லாம் ஒருத்தரும் காணும்.
இருந்திருந்தா மானம் கெட்டு மந்த சிரிச்சிருக்கும்.
இப்ப உங்க உள்ளதே இருக்கிற நாங்காவது
வெக்கம் கட்ட வச்சு சீ எங்களுக்கெல்லாம் இது பிடிக்கலடியே.
என்னடி இதெல்லாம்?
நீ என்ன
சொல்லு செல்லக்கிளி, நீ பட்டுன்னு
அக்கம் பக்கம்
நினைச்சாலும் சாமுதா
பேசுற.
இருக்கிறவங்களெல்லாம் நீங்க
ஆமா,
இப்ப என்
எங்களுக்கு
நியாயம் கேட்க மாட்டீங்களா?
பெரியம்மாவுக்கு எப்படிதான் இருக்குது? இப்ப என் பெரியம்மாவுக்கு எப்படிதான் இருக்குது?
நான் உங்க பெரியமாக்கெல்லாம் நல்லா கிடப்புல எல்லாம் நல்லா இருக்கிறா.
உங்க பெரியம்மா கிடந்த கடையிலே கிடக்குறா. இவ தான் இப்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறா.
ஆமா, அவ
அவ நல்லா தான் இருக்கிறா. குளிச்சுன்னு தவ கூத்த பாத்தியா நீ?
ஒன் சைடா விட்டுக்கிட்டு அவ பாட்டு வேற.
ஃப்ரீ ஹேரு வயசானவ வயசானவங்க. ஆனா
வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இல்லைன்றாம்மா. போன போட்டு கேட்டா மகளை விட்டு போன் போட்டு கேட்டேன் சுமதிக்கு.
அதான் பாரு. நாங்க ஒரு வேலையா வந்தோம்.
ஆ சரி.
இவளுக்கு லோனு சேங்ஷன் ஆயிருக்குது. மேனேஜர் போன் பண்ணி இப்ப பணம் இதாயிருச்சு, வந்து எடுத்துக்குங்க அப்படின்னாங்க.
ஆ சரி.
எடுத்த பத்திரமா வைடி எடுத்த.
ம்.
ஏய், இந்த தெருக்கு பக்கம் எதுக்கு வந்த நீங்க?
அதைத்தான் கேட்டேன்.
என்னடி சொல்றீங்க?
இது எப்பேற்பட்ட தெரு தெரியுமா?
இடம் கேட்க மாட்டேங்கிறாடி அமுதா.
இது என்ன எதா இருந்தாலும் சொல்லிப்புடு, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு
அவளை கூட்டிட்டு போய் தான் நகை எடுப்பாங்க.
நீ
ஐயோ நான் தான் அப்பத்துல
போறேன்.
வந்து இங்க பாரு, இந்த தெரு பக்கம் நிறைய டீ கடை இருக்கு.
இருந்து சொல்றேன்டி.
என்ன கரை?
டீ கரை பாரு, செவரெல்லாம் பாருங்க, பாரு இங்க பாரு, ஏகத்துக்கும் தமிழர்.
டீ கடை எல்லாம் டீ டீ வச்சு குடிச்ச கடை.
இங்க பாருடி, இது அவ அப்படி இது பூரா
இது வந்து ஒரு குடும்பத்தோட டீ கடை,
நீ விழுந்துடாதம்மா.
டீ கரை. இது ஒரு டீ கடை, இது ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம்.
இது இன்னொரு குடும்பத்தோட டீ கடை.
இந்த செவரே.
டீ கடைனால டீ கடை சாதாரண கடை இல்ல, சம்பவம் நடந்த கதை.
ஏடி இப்ப நான் நீங்க உட்காரதா இல்ல நான் போகட்டா?
இப்ப நீ என்ன செல்லக்கிளியா சொல்லி இருக்குது இல்ல?
நான் என்ன சொன்னேன்? இங்க பாரு, இதையும் காமிச்சு விடுங்க பாரு. பூகம்பம் எந்த அளவுக்கு வெடிச்சிருந்தா இங்க பாரு, ஊரா விட்டு கதவு எந்த அளவுக்கு வெடிச்சிருக்குதுன்னு
பாரு, ஊரா முட்டு கதவு பாரு.
என்ன ஏன் சத்திக்கெல்லாம் இவ்வளவு விளக்கமெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
பாரு.
சரி, அப்ப எதுக்கு இந்த பக்கம் வந்த?
சூனாவே நல்லா ஓடிடுவேன்
திருநார்வோடு வந்த பையனே ஓடுறான்.
அமுதா இவ சூழ்னதுமே ஓட்டைப்பார்.
அப்படின்னு நாசமா போறவளே. இப்ப என்னை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த?
அடி நீ தான் சொன்ன லோன் கேட்டுக்க கேட்டுக்காம தான் நான் பேங்க்லயே சொன்னேன்.
நீதே வந்திருக்கிற, அப்புறம் அவளை சொல்ற.
விஷயத்த என்ன நான் சொல்லி வந்துடுறேன்.
சொல்லு எதுக்கு வந்திருக்க?
எனக்கு லோனு சாங்ஷன் ஆச்சு.
சரி
வாய் இருக்காம பாக்கியத்துக்கிட்ட சொல்லிவிட்டேன்.
போச்சே, என்ன அவ்வளவுதான்.
இருடி சொல்லி வரேன்.
இல்ல முடிஞ்ச அவ்வளவுதான்.
முடிஞ்சு, நீ சொல்லவே வேண்டாம், முடிஞ்சு.
என்ன எதுக்கு?
நீ பாக்கியத்திட்ட சொல்லிட்டல, இன்னும் அவதே உனக்கு போட்டு வெட்டி எல்லா வேலையும் செஞ்சிருவா.
அதோட முடிஞ்சுச்சு. ஏ பாரு, குடி தாங்கடான்னு,
பணம் எவ்வளோன்னு கேட்கலையே.
அதை அவ பாத்துக்கிருவா.
5 லட்சம்.
குடி தாங்கடான்னு 5 லட்சம்.
5 லட்சமா?
சோழியே முடிஞ்சிச்சு.
ஏய் எத்தனை சீரோடு கூட எட்டிக்கிட்டு இருப்பாடி.
அதான் பாருங்க. சரி ரைட்டு,
10,000 10 நாள் என்றப்போ
செல்லக்கிளியே, இனிமேல் இந்த பக்கம் இருந்தா வேலைக்காகாது,
ஏ
வேலைக்காகாது.
நாம அப்படி போனா ஆமா.
அப்படி சாஞ்சிக்க வேண்டியதான்.
இல்ல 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 இல்ல, எனக்கு இப்ப சொல்லி ஏன்னா ஐயோ
குடி தாங்கடாதுன்னு 3000 ரூபாய்க்கு பண்டில் வாங்கி வச்சிருந்தா ஒரு மூக்குத்தி வாங்கலாம், கல்லு விழுந்துருச்சு. என்னையும் கூப்பிட்டு வந்திருக்கிறா. நான் எடுக்க மாட்டாமதா? நான் ஆஹா, நமக்கு ஃபர்ஸ்டே எல்லா விஷயமும் தெரியும். பாரு, பாத்துக்க பாத்துக்க, என்ன பார்த்துட்டு எண்ணிக்க.
ஆமாம்மா, எண்ணிக்கை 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 பதனமா வைக்கி, சிப்ப போடு, வைக்கி.
ஏ ஜிப்ப போடுடி, வையி.
ஏங்க அத்தை அப்புறம் விசேஷம் இருக்குதுன்னு சொன்னீங்க?
நான்லாம் 3000 இறக்காம வச்சிருக்கிறேன்.
ஏங்க அத்தை?
3000 இறக்காம வச்சிருக்கிறேன். கிட்ட வந்து தெம்பாரு, நாங்க இருக்கிறோம்.
தெம்பாரு தெம்பாரு, சத்தம் கேட்டிருக்கான்.
ஏங்க அத்தை செலவு பண்ண மாட்டேன்னு அப்புறம் விசேஷம் இருக்குன்னு சொன்னீங்க?
விசேஷம் இருக்குது, அவளை நம்பிதான் நம்ம வந்திருக்கோம். இவ பாரு, உன்னை எதுக்கு நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன்? அவளை நம்பி கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
சரி
அவ நம்பி வந்தா யாரையும் கைவிட மாட்டா.
இப்ப பவள கொடிக்கு நகை எடுக்கணும். வா
சரி.
பவள
பவள கொடி.
இல்ல இல்ல, நான் வீட்டுக்கே போறேன்டி.
கொடிக்கு நகை எடுக்க வந்திருக்கிறோம், புரிஞ்சுதா? உங்க பெரியம்மா எப்படி இருக்கான்னாலும் ஒரு எட்டு
இல்ல இல்ல வா,
இரு இரு.
நீ வந்து பாரு, பார்க்கணும்.
ஒண்ணும் இல்ல, பாக்கியத்துக்கு நான் பேசுறேன்.
ஏன் செல்லக்கிளி, நான் பேச மாட்டேன் பாக்கியத்திட்ட.
நீ வாங்கி குடுடி.
நம்ம நான் என்னடி இவ
என்ன இப்படி பேசுற? ஒரு நம்பிக்கை இல்லாம.
அமுதா, ஒரு நாள் ஒரு ஒரு
நீ நம்பணுமா? நீ நம்பணுமா? இங்க பாரும்மா, இதை காட்டு, எந்த அளவுக்கு வெடிச்சிருக்குன்னு காட்டு. நாங்கெல்லாம் பேசுற பேச என்னடி நம்பிக்கை எல்லாம் பேசுற?
ஒரு நம்பிக்கை தான் பவளக்கொடி.
நடுங்கிற அப்படியே.
ஒரு நிமிஷம், உனக்கு நான் என்னைக்காவது துரோகம் நினைச்சிருக்கேன்?
இல்ல இல்ல
இல்ல இல்ல, நான் உனக்கு வீட்டுக்கு வந்தா காஃபி எல்லாம் வச்சு கொடுத்தேன்.
இங்க டீ வைப்போம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
என்னை இப்படியே பொத்தனா அப்படி அனுப்பிச்சிட்டு இருந்தேன்.
அப்படி வாசனை அவ சாமி ஆடுறபடி யார் யார் எல்லைக்கு வந்தா போனான்னு அவளுக்கு தெரியும்.
செல்லக்கிளி, இப்ப உன்ட்ட கேட்டு போன அடிச்சாலே வா பாக்கியத்துக்கு?
இல்ல. உன்னை கேட்டு போட்டு அடிச்சாலா? இல்ல.
இவளா அடிச்சு விட்டு இங்க வரைக்கும் வந்துட்டு என்னமோ நாங்க விரட்டி விட்ட மாதிரி அப்புறம் அவன் என்ன கேட்பான்?
அமுதா, அமுதா, விதி வீதி வழியா போக முடியாது, பாக்கி விட மாட்டா.
விட மாட்டா.
வீடு தேடி வந்ததை விட்டுருவாளா?
இதெல்லாம் வாயா, இவ்வளவு நேரம் அங்க போலாம் போலான்னு சொன்னீங்க.
நாங்க என்னடி நான் ஒண்ணுமே வேண்டாம், வந்தாச்சு.
இப்ப நான் போலான்னு சொல்றவா? அமுதா, உனக்கு 100 ரூபாய் தரேன்.
நான் பவளக்கொடி, உனக்கு புரியல.
ஏய். பவளக்கொடி அவன் நல்ல
இப்ப நீ அப்படியே போயிருந்தாலே இருக்கு பாரு.
இல்ல, இரு, இரு. எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது.
இருக்குது.
ஒரு 100 ரூபாய் கொடுத்துறேன்.
வை, பத்திரம் வேண்டாம் வேண்டாம்,
என்னை விட்டுருங்க.
உள்ள வை.
நீ உள்ள வை, உள்ள வை.
நீ அப்படியே போயிருந்தாலே அதுக்கு காரணம் நான் தானு 10 சாடை போட்டு 10 வாக்கசம் விடுவேன் என்னைய.
ஆமா.
இன்னைக்கு இது வரைக்கும் வந்து
நீ நாசமா போவேங்கிறக்காக நான் போய் ரோட்ல விழுக முடியுமா?
இங்க இது வரைக்கும் வந்துட்டு நீ திரும்ப போனா மொத்த கதையும் என் கதையில வச்சுட்டு எனக்கு துண்டு போட்டு உட்கார்ந்து
அமுதா தான் குடியை கெடுத்து விட்டுட்டா.
இந்த வேலைக்கு வேண்டாமா?
அப்ப லோனு நைட்டு யாரும் பேசிடாதீங்க.
நாங்க பேசல, நீ பேசிட்ட. நீ வந்து பதில் பேசிக்க.
நீ தான் பேசுன. தவளை தாவாயில கெட்ட மாதிரி
அங்க கேட்காதுல்ல.
ஆ?
அங்க கேட்காதுல்ல.
போன்ல சொல்லிட்டியேடி.
போன்ல சொல்லிட்டல்ல.
அங்க உட்காந்து போன் அடிச்சல்ல. வா, எதுனாலும் பாத்துக்கலாம், வா.
சரி, ரைட்டு, வா. நாங்களாம் இருக்கோம்.
அமுதா, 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 பேச்ச குறை, பொத்துனாப்புல அள்ளிட்டு வா.
சமாளிச்சு பாருங்க முடியுதான்னு.
பாக்கியம், இதே சீனு தான் நேத்து நைட்டு வந்து நான்.
பாக்கியம், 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 பாக்கியம் எங்க போயிட்டா?
அவ இல்ல. காலையில நான்
இவ யாருடி?
இல்லையாமா, வாங்க போவோம்.
ஏய், இருக்கா வாடி.
எங்க?
இருக்கா பாக்கியம்.
நானும் காலையில உட்கார்ந்திருக்கேன், ஆளை காணோம்.
ஏண்டி, அவன் எப்பவுமே பிரச்சனை வீடு தேடி வரணும், வீட்டுல தான் இருப்பா.
ஏம்மா, இந்த பாரு, இந்த முகத்தை காட்டுங்க.
தெய்வத்தை இங்க வச்சு காட்டு.
இந்த முகம் சொல்றது பொய்யாவாது. இல்ல இல்ல, வாங்க போவோம்.
இருக்கா?
இருக்கிறாளா?
இருக்கா.
இருங்க.
இருக்கா, சவுண்ட் கேக்குது.
இருக்கா, இருக்கா, இருக்கா.
பெரியம்மா.
இருக்கா.
பெரியம்மா.
போமா, உள்ள போ.
வேண்டாம்.
உள்ள போய் பாத்து வா.
ஏய் சுமதி,
ஏய் பாக்கியம், சுமதி.
பெரியம்மா.
ஆனா கதவை உடைச்சு விடாதீங்க, இருங்க மெதுவா. வந்தது வந்தீங்க, ஏன் இப்படி தாண்டுறீங்க?
ஐயோ, போட்டு வச்சிருக்குதுமா உள்ளத்தான்.
ஏன்னா, பாரு, பாக்கியம் வீட்டுல இல்லன்னா
என்னங்க படுத்துக்கிறாங்க?
என்னாச்சு?
என்னடி ஆச்சு?
பேசுங்க பின்ன.
வாடி ஓடின்னு ஏரியாக்குள்ள வரக்கூடாது.
பேசுற பின்ன.
சொல்றதுக்கு பின்ன.
கேக்குற பின்ன.
போங்கடி.
வாடி அந்தாண்ட.
என்னடி ஆச்சு?
பேச்சு மூச்செல்லாம் படுத்துக்கிறாளே.
போயிருச்சு போல.
வா, நீ இங்கே இரு, நான் கூட்டிட்டு வரேன்.
நான் தான் வீட்லயே இருக்கேன்னு தானே சொல்றேன்.
என்னம்மா ஆச்சு இப்படி வரீங்களே?
பாரு பொறுமையா. பாக்கியம், பாக்கியம்.
ஏண்டி?
ஏய், என்னடி இப்படி தூங்கிட்டு இருக்கிற?
எதுக்கு இப்படி பாபு? என்னவா கத்துற?
தலை வலிக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
தலை மேல இப்படி வச்சு பேக்க வச்சு தூங்கிட்டு இருக்கிற?
என்னமே தலைவலியா?
யாரும் நம்ப முடியல செல்லக்கிளி. கீழே வச்சா தூக்கிட்டு போறாளுங்க.
ஆ, எடுக்க தெரிஞ்சிரும்ல.
இப்ப நம்ம மூஞ்சில வச்சு பார்த்தோம்னா ஆமா.
அடி விவரக்காரி, என் சிநேகிதினா சிநேகிதி தான்.
எப்ப வந்து சாப்பிடுறியா?
ஐயோ வேண்டாம்மா.
சோறு ஆக்கலாம்.
நான் அதனால தான் வேண்டான்னு. உன்னை வீடு தேடி அவ இவ பவளக்கொடி வந்திருக்கிறா. போன் பண்ணி எல்லா விவரத்தையும் பேசினாலாம்ல.
ஆமாடி, நகை போய் எடுக்கணும்.
பெரியம்மா கேட்டியா எப்ப இருக்கிற என்ன இதுன்னு? கழுத.
கேட்கணும் இனிமே தான்.
கழுத. ஊருக்கு முன்ன வந்த
நேத்து ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டிருந்தீங்கல்ல, அது
அதை பத்தி நீ பேசக்கூடாது. அதை எதுக்கு நீ கேக்குற?
ஒரு நகையை மாத்தணும்னு சொல்லி கூப்பிட்டேன். பழைய நகையெல்லாம் அப்படியே கிடக்கு செல்லக்கிளியே.
எடுத்துட்டு வா, அதான் போன்ல பேசிருக்கலாம்ல.
ஆமா, எங்க அதான் எங்க பவள
வந்திருக்காடி, வந்து உட்காந்துருக்காவா. உன் நகை நட்டு புட்டெல்லாம் அப்புறம் எடுத்துட்டு வரியா? மொதல் அவளை எப்ப வந்த, ஏது வந்த, தண்ணி கிண்ணி குடிக்கிறியா? ஏன் ஆ? வேண்டாம். மூஞ்ச நல்லா தான் வைடி.
கடவுளே.
வா பாக்கியம்.
என்னடி நாய் இருடி, நாய் குட்டி போடும்போது அந்த என்ன?
உனக்கெல்லாம் எம்பிட்டு இவளை எப்படியோ போறேன் அவளை கொண்டாந்து உட்கார வச்சிருந்தா நீங்களாம் அப்புறம் மறுபடியும் எங்களை தான் என்னைய தந்து
கிட்ட போய் விசாரிப்போம்.
எப்பயும் போற மாதிரி தான் இருக்கிற, என்ன எப்படி கிடக்குறா?
என்னவோ உனக்கு விஷயம் தெரியுமா?
ஏ அமுதா அமுதா அமுதா, பவரை பாத்தியா இல்லையா?
நானே சொல்லிக்கிறேன்.
பாரு தாத்தா பக்கம்
பட்ட பகல்ல வெளியே வந்தது டியூப் லைட் எரியுது பாரு.
நீ எப்ப வந்த?
இரு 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 இரு, தயவு செஞ்சு என் குடிய கெடுக்காதீங்க.
பவள கொடி நம்ப மாட்டேன். இங்க பாருடி, இங்க பாரு.
ஒவ்வொருத்தியா பேசி தொலைங்கடி.
உடம்பு கிடம்பு சரியில்லையா? உடம்புக்கு சரியில்லையா?
எனக்கெல்லாம் உடம்பு நல்லா தான் இருக்கு. நீ என்ன விஷயமா போல நேரம் அடியே லோன் வாங்கிட்டு வரேன்ட்டு நகையை போய் இந்த நகையெல்லாம் மாத்தணும். யாரையும் நம்பி காலம் இருடியே, காலம் கெட்டு கிடக்குது.
ஏம்மா
ஆர்ட்ட கொடுத்து அனுப்புறது தெரியாம தான் உடனே வர சொன்ன. ஒன்னும் ஜல்லக்கிளி என்ன இம்புட்டு நேரம் மாட்டு புறாக்கிறாட்டு பேச மாட்டேங்கிட்டு அலையுறீங்க.
ஓ
எங்க போனாலும் வீட்டுக்கு வந்து சேராம இம்புட்டு நேரம் அடியே.
கேட்டுக்க, இவளுக்கு நடந்த கொடுமையை மறைச்சுப்புட்டு என்ன பார்த்து மாட்டு புரோக்கருங்கிறா.
என்ன கொடுமை?
ஏய்
சந்தையில ஆட்டை திருடி வித்துப்புட்டு அளவோல பண்ணி கிடக்கிறவளாட்ட கிடக்குறா இவ.
பார்த்துக்கிறா.
என்னடியே என்ன
என்னடி என்ன என்ன பண்ணி வச்சிருக்கிற நேத்து நீ?
நான் என்ன பண்ணேன்?
என்ன உன்னை குறிப்பாக்க 1000 பேர் வந்தாங்கன்னா இந்த கூத்தா பண்ணி வைப்ப நீ?
ராத்திரி காய்க்கிறியா?
ராத்திரி கதடியே.
செல்லக்கிளி உட்காரு.
வாடி அமுதா.
அவளை கூப்பிடுறப்ப நல்ல மனுஷியா
எனக்கு தெரியும், என்னையத்தான் வச்சு வணக்குறாளே.
அதுதான் நிக்கிறிய, உடம்பு சரியில்லைன்னா உக்காரு.
உட்காரு. நீ என்ன உட்காரியா நிக்கிறியா?
வா, நாங்க நின்றுட்டே இருக்கிறோம்.
உட்காந்து பாரு.
வந்தவங்கள எப்பவாவது உக்காரு. நீ
உட்காருங்களாம்மா?
இல்ல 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 வேணாம், வேணாம்.
ராத்திரி பழமொழி சொல்லுவாங்கல்ல, என்
பெஸ்ட்.
ம் ம்
புருஷன் விட்டுட்டு போனதுல இருந்து 16 16 17 வருஷம் ஆயிடுச்சு.
விட்டுட்டு போனதே எங்களுக்கு தெரியாது சொல்லு.
ம்
அதுல இருந்து உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசிக்கு இருடியே
எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த கதையெல்லாம் கேட்க முடியாது செல்லக்கிளி.
பேசவே விட மாட்டான்.
இந்த கதையெல்லாம் கேட்க முடியாது.
இருடியே
இவ்வளவு நின்னறிய பத்தினியும் பாழுக, என்னத்திலயோ உதிச்ச பத்தினியும் பாழுக.
கிட்ட வாமா.
பச்சை தண்ணியில விளக்கரியும் பாலுங்க.
என்ன அமுதம்மா உடம்புல புண்ணா இருக்குது.
இரு வார, உங்களை மாதிரி அழிஞ்சு மனையேறல நான்.
யார் நீ?
ஆமா,
சொல்றது கேளுடியே.
மனையேறி அழிஞ்ச.
ஆஹா, அது யாருமே மனையேறி தான் அப்படி பண்ணுவாங்க. நான் சொல்றேன் கேளு, என் புருஷன் பேச விட்டு தொலைங்களாம்
இல்ல ஒரு 10 மணி ஏறி அழிஞ்சிட்டேன்.
அடி தலையில
நாசமா போங்க. என்ன விட்டுட்டு என் புருஷன் விட்டுட்டு போன நாளில இருந்து உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசகி நெருப்பெரியும் கோயில்ல நின்னெறியும் பத்தினியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன். உங்களை மாதிரி ஆளு மேல கண்ணு தோல் மேல சரியுமா அழியல.
நைட்டெல்லாம்
அப்படி கம்ம குலையாம வாழ்ற என்னையடியே எங்க போற பீடைய பாம்போட எல்லாம் அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து வீட்டுல அடி
ம்
கொடுமைண்ணா கொடுமை.
பவள கொடி கதையை கேளு. வீட்டுல நான் படுத்திருந்தேன்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அன்னைக்கு தாண்டி நேத்து தாண்டி கோணபாவை எடுத்து தலையை பழைய நினப்பு வந்துச்சு. பள்ளிக்கூடம் போகும்போது சீவன மாதிரி சீவி படுத்திருக்கிறவள வந்து ஒரு பயலை கூட்டிட்டு வந்தான்.
1800 900ல செய்யணும் மாதிரி.
எப்பயோ கூட்டிட்டு வந்தவன என்னடி விஷயம் அமுதான்னு கேட்டதுக்கு, படி ஏறி வரும்போது பயப்படாம வாப்பா எல்லாம் நல்லாயிரும் அப்படின்னா. அங்க இருந்து வர வரைக்கும் நல்லா தாண்டி வந்தான். வீட்டுக்குள்ள வந்து உக்காந்தா இந்த கொலா புட்டுக்கு மாவு திணிப்போம் பாரு.
ஆமா.
அந்த மாதிரி இங்க பாரு, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மைன்னே வந்தான்.
மரப்பாச்சி பொம்மை.
என்னடி மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்றானேடி என்னடின்னு கேட்டா, சரி தொலைச்சு கிழச்சு தொலைஞ்சிருச்சா எங்கேயும் அப்படின்னு கேட்டா, மரப்பாச்சி பொம்மை மரப்பாச்சி பொம்மைன்னு சொன்னாண்டி. அவனுக்கு வந்து வந்தப்ப வக்காலத்து வாங்கிட்டு வந்தான். ஏண்டி அவன் யாரு தெரியுமா?
வக்காலத்துல வாங்கல செல்லக்கிளி, தின்று போட்டு விடு, நல்லபடியா ஆகட்டும்.
ஆமா, நீ அமுதா, நீ நல்லதான் நினைச்ச.
ஆமா.
கோயில் இருக்குது, கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து ஆறு குடியும் கெடாது.
ஆமா.
அவ ஏதோ ஒரு நீரு கீறு போட்டு அவ குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
அப்படிதான்.
கோமதி உன்கிட்ட அழுது இருக்கிறா, அதனால அவ புள்ளைய கூட்டிட்டு வந்து காட்டிக்கிறா.
ஆமா.
போலாமா?
இருடி, பத்திரமா வை.
என்ன இவ என்னடி என்னவோ மலை மரம் முக்கிற மாதிரி முக்கிட்டு
வயசு பையனை பார்த்தது ஹேர் ஸ்டைலை பார்த்துக்கிட்டு நீ பட்டையும் கொட்டையும் போடாம நீ அதே ஃபார்மட்லயே இருந்து திருநீர் போடாம அவன் வந்து டபார் டபார்னு ஏறிட்டான்.
ஆ ஆ
போலாம் போலாம்.
அதுக்கு நம்ம என்ன செய்யிட்ட?
ஏறான். ஏண்டி பேசிட்டு இருக்க கேள்வியே,
ஏறுனான் பாரு.
இப்படி உளுந்துட்டாமா?
பேசிட்டு இருக்க பேசி இருடி, பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கம்மா. இப்ப போவாலட்டுக்கு போகட்டும். என்னடி வயிறு வலிக்குதா?
வயிறு வலிக்குதாட்டு போயிட்டு வாடி.
இல்லம்மா,
என்ன கிறகம் கட்டுறாது வந்ததுல இருந்து உம்மாட்ட கிடக்குற. ஏதாவது ஒண்ணு சொல்லி தொலையணும், இல்லாட்டி படுத்தாவது தொலை.
என்னைய
இல்லடி வந்து உக்காந்த வருவ
சரி நல்லாவே வச்சுக்கிறேன்.
நல்லா வை,
இந்த வாயாவது நல்லா வச்சு தொலை, வாந்தி வந்து தொலையுது.
என் கஷ்டம் எனக்கு.
என்ன
சொல்லு சொல்லு, அனத்தமா வை அப்படியே.
என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாடி
ஏய்
ம்.
கேள்வியே சொன்னாலா? சொல்லிவிட்டு என்னடா தம்பி விவரம் அப்படின்னு துணூறு போட போனாலும் துணூரை போட்டு போன்னு தான் சொன்னேன்டி.
ஆ அதான் பாரும்மா, பார்த்தமே.
லவக்குன்னு மேலே விழுந்துட்டான். பாத்தியில்ல ராத்திரி போட்டு கண்ண கண்ணமா ரெண்டு அரை.
அது அவ கேட்டா ஒன்ன.
அது ரெண்டாவது.
ம்.
ரெண்டாவது என்ன பண்ணா, வேப்பங்குலையை அடிச்சுட்டு வந்து போட்டேன்டி. நான் என்ன சொல்லி போட்டேன், இங்க பாருடா இவன் மேல இது அதான் வேப்பிலையை அடிச்சோம்னா போகும்னு.
வேப்பிலை இல்லாத இறங்கி போயிருவான்.
இங்க பாரு இவன் உடம்புல ஆறு இருந்தாலும் சரி
அவனை ஆட்டி வச்சிருக்குதுமா அப்படியே.
கேட்டுக்க போயிடணும்னு சொல்லி அடிச்சதுக்கு, ஏய் உள்ள இருந்தா போடா வெளியே அப்படின்னதுக்கு போக முடியாதுடா அப்படின்னா. ஆறடானதுக்கு ஒரு அரை விட்டான் பாருடியே.
போக முடியாது தானா
இவளுக்கு அமுதா அமுதா
முடியாதுடா ஒன்னதாண்டா அப்படின்ற.
பொம்பளை
வா, உங்கூட்டாரையா நம்பூட்டாரையா விட்டான் பாரு ஒண்ணு, போக முடியாது.
அதான் அவ ஆத்தா அப்படி பெத்து வளர்த்துருக்கலாம். அவனை கூட்டிட்டு வந்து எப்படி வேண்டாம் வச்சவளா இருப்பான்.
இவளுக்கே இந்த நிலைமை.
நல்லா குடுத்துக்கிட்டு இருக்கணும்.
வா போலாம் நம்ம.
இரு, அதான் எங்களுக்கு மனசு கேட்கலடி.
இருடியே அவனுக்கெல்லாம்
உன் சம்மந்தி எங்களுக்கு போன் அடிச்சுட்டா. நேத்து யாரா வந்து என் சம்மந்தி அலங்கோலப்படுத்திட்டா எவனா ஒருத்தன். கூத்த பாத்தீங்களாடி, ஆச்சா போச்சானா. அவளுக்கு ஒண்ணு கிடைச்சாவே 9 இது பண்ணுவா.
பண்ணுவா. நான் என்ன தெரியுமா சொல்றேன் செல்லக்கிளி, நான் பாட்டுக்கு வெந்ததை தின்னுபிட்டு விதி வந்தா சாப்பிடலாம்னு சாப்பிட்றவங்க.
பாவ மாசமா இல்லதும் இல்லாம இவ தலைக்கு தண்ணி ஊத்தல, இவ்வளவு மாசமா இருக்கிறான்னு ஊரு ஊரா சொல்லியாருது.
ஒரு கதையை சொல்லும் போது அதை முடிக்கவே விட்டு தொலையறதில்ல.
நேத்தெல்லாம் நீ செத்த இல்ல, அடுத்த மாசமே இவ தலைக்கு தண்ணி ஊத்தி இருப்பா.
ஏண்டியே இவ வந்தனால தான் பிரச்சனையே வந்து தொலைஞ்சதுங்கிற நீ வேற.
உன் சம்மந்திக்காரி நீ மாசமா இருக்கிறான்னு ஊரு ஊரா சொல்லிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்றேன் நானு.
பரவாயில்ல, சொல்லிட்டு
தெரியுமா? தெருவுக்குள்ள போனா தானே தெரியும்.
தெரியாது.
இவனுக்கு எல்லாமே வீடு வாசலுக்கே வந்துருது. நம்ம அப்படியா நாலு பக்கம் போனா தான் தெரியுது.
எனக்கு எல்லாம்
சரி, நடந்தது நடந்து போச்சு. கூத்து அப்படிப்பட்ட கூத்து.
செல்லக்கிளியே, எனக்கு இருடி, எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிருன்னு சொல்றாள்ல.
வந்தோம் ஒரு வார்த்தை வாங்கிட்டு சரி.
எப்படி தெரியும்? உன்ன மாதிரி உள்ளவங்க கொண்டு வர்றதுதான். இவ்வளவு மாதிரி உள்ளவங்க கொண்டு வந்து செய்தியை சொல்லிட்டு போறவங்க தானம்மா.
எப்படி தெரியும் கேக்குறேன். அருளாடி காணா போன நகை எங்க இருக்குன்னு சொல்ற உனக்கு எவ எவளுக்கு என்னென்ன நடக்குன்னு உனக்கு தெரியாதா?
ஏன் அந்தாடி, அந்த
போலாதி.
போலான்னு என்ன புடிச்சு தள்ளுற? அவகிட்ட சொல்லுடி.
இன்னைக்கு இவ கிளம்பியிருப்பாளாட்டு இருக்குது.
இவ என்னடி?
நேத்து கோமதி மகன் கிளம்புறான், இன்னைக்கு தள்ளுறதுக்கு
இவளுக்கு வந்து மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை. எனக்கு வந்திருக்க விதியை பாரு. கூட வந்ததுக்கு என்ன புடிச்சு தள்ளுற?
லோன் வாங்கிட்டு வீட்டுல இருக்க மாட்டான். போன் அடிச்சது நீ. அப்புறம்
நான் அடிச்சேன்டி முதல்ல.
இவ ஃபர்ஸ்ட்
என் நகையெல்லாம் மாத்தி தொலைன முடியும்.
ஆமா ஆமா, அதுக்கு தான் வந்தேன். வேற எந்த விஷயம் இல்ல.
என் பழைய நகையெல்லாம் மாத்தணும்.
ஆமா பாக்கியம், போவோமா?
பூரா புடுங்கினது பூரா அந்த
நீ வந்ததுல இருந்து குழப்பி தான் தொலைகிற. ஆரம்பத்துல இருந்து என்னத்தான் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா.
நான் தானே உன்னை கூப்பிட்டேன்.
அந்த இலை வீட்டுக்கு
நகை எடுக்கணும்னு.
ஆமா.
எல்லாத்தையும் மாத்தாங்க.
அந்த கல்யாண வீட்டுல போய் பொண்ணுக்காரன் தாலியை திருடினது, இதெல்லாம் கணக்கு பண்ணிக்க.
நீங்க போயிட்டு வந்தீங்க உங்க வகை.
நீ போனதுடி உங்க வயர் அப்படி.
உன் பழைய நகை.
இவங்க பரம்பரை வாய பாருடி.
ஏண்டி எங்க ஆத்தா விட்டா எங்க நகை போட்டு கேட்டவா அமுதா.
சொன்னது செல்ல கிளி.
ஆறு கொலா பெலா கொட்டை பிதுக்கு மாதிரி பிதுக்கி விட்டுரு.
பாக்குறியப்பா?
பாக்குறியாப்பா?
அவ இருக்கிற உயரத்துக்கு பெலா கொட்டை அளவுக்கு பிதுக்குறாளாமா.
சோறு வாங்கிட்டு வந்துருக்கு.
ஏண்டி எல்லாரும் தின்னுட்டாங்க, அதை போய் பக்கத்துல வச்சுட்டு அப்ப திங்கிற சோத்த.
உன் முன்னாடி எதுனாலும் மறைச்சுதான் வைக்கணும்.
ஏய்
ஏதாவது செல்லக்கிளி நீ தூரமா இருக்கிற என் பக்கத்துல வீட்டுல குடியிருந்தானே இவ்வளவு என்ன செய்தின்னு கேட்டிருப்பேன் நானு.
என்ன எது உட்காரதா போய் எடுத்து வரியா நீ? என்ன எது ஒண்ணுமே சொல்லாம போயிட்டு இருக்க.
ஏதோ வந்து என்னவோ நீ என்னவோ சீமைக்கு அப்படி லாட்டு சீட்டு விட்டு கோடி சரி ஆன மாதிரி நீ ஒரு பேக்க மாட்டிக்கிட்ட. அவ என்னவோ 4 நாளைக்கு என்னவோ ஆய் வராத மழை வராத மாதிரி முக்கிட்டு அவ இவ திங்கிற சொத்த கக்கத்துல வச்சுட்டு அலையறா. இது எதுக்கு இல்லாம வந்து உட்காந்து
நான் கோடீஸ்வரி ஆயிட்டேன் மாமா. இவன் நெல்லு வித்து பெரிய பில்டிங் கட்டி பெரிய அசந்து போய்
உங்களை எதுக்கு கூப்பிட்டேன்? இவ கூட என்னடி பேச்சுனா என்ன சொல்லி கூப்பிட்டேன்? பழைய நகை இருக்குது மாத்தி கொடுக்குறீங்க.
ஏய், அமுதாவை எதுவா இருந்தாலும் நீ தான் கலந்துக்கிறன்னு அவதான் சொன்னா. இப்ப எப்படி உன்னை கழட்டி விடுறா பாத்தியா அமுதா?
அவதான் போறேன்னு சொல்றாள் நம்ம.
இரு மூடி திருடி நீ.
இரு.
அவ நகையெல்லாம் இருக்குதாமா?
அவ நகை இருக்குதா? எவ்வளவு நாளைக்கு நம்மகிட்டயே கொண்டு
செயின்லாம் இருக்குதான்னு பாத்துக்க. கூடவே சேர்ந்து சுத்தணும் புடிச்சோம்.
எல்லாம் போற பக்கமெல்லாம் புது புது நகையா போட்டு வராளுங்கடியே மகேஷ். நம்ம ஒரு பக்கம் போற ஒரு
சரி பாக்கி அங்க வா.
ஏந்திரிம்மா, கண்ணு, ஏந்திரி, நிறைய இருக்கு
போன போச்சு, எந்திரிம்மா. பவளக்கொடி எந்திரி. இங்க பாரு, அவ பொருளையே தூக்கிட்டு வந்துட்டாம்மா.
பொருளையே தூக்கிட்டு வந்துட்டான்.
என்னைக்கு?
ஆமா.
ஆமா, பூரா தங்கம் தானே. நில்லு, உடனே ஒரு அவசரம்.
இருடி.
காட்ட கண்ணு பட்டு போக முடியாது. எல்லாரும் முன்னாடி காட்டக்கூடாது.
பொம்பளையா பிறந்தவளுக்கு
1 2 3 4 5 6 6 பேர் இருக்கும். ஒத்தப்படையில தான் இருக்கணும்.
பொம்பளையா பிறந்தவளுக்கு எப்பேற்பட்ட நகையை போட்டாலும் அந்த ஆசை விட்டு போவாது. அடுத்து எடுக்கணும் தான் தோணும். எதுக்கு இவளுக்கு ரெண்டு பேர்த்த கூப்பிட்டேன்னா
நகையெல்லாம் கரெக்டா இருக்கான்னு கீழே வை அப்படின்னு சொன்னேன்.
இன்னைக்கு கொழப்பு கொழப்புன்னு கொழப்புறாளுங்கம்மா, நாசமா போயிடுவாளுங்க. வெள்ளிக்கிழமை அது மாதிரி சொல்றேன். வந்ததுல இருந்தே
ஒத்த படையில தானே இருக்கணும்.
ஆமா.
இவ்வளவு துரத்தி விடுங்க.
ஒத்த
ஏய், இருடி, நீ எத்தனை எப்படி இருந்துட்டு போறாளுங்க. ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்லி எடுக்கணும்னா சொல்லி கரெக்டானவங்க தான். வரவு செலவுல செல்லக்கிளி கரெக்டா இருப்பா, பாவலக்குடி கரெக்டா இருப்பான்னு கூப்பிட்டதுக்கு நீங்க எதுக்கு இல்லாதவரெல்லாம் கொட்டு முளை கழிச்சு கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க?
யார் அடிச்சா?
வாரம் அடிச்சா வாரம்.
ஏய், ஊருக்கு முன்னே உன் வீட்டு வாசல்ல இவளுக்கெல்லாம் உட்காந்து.
அப்ப வந்தா நீ என்ன சொன்ன? பாக்க யார வந்த?
எப்படி பேசுறா பத்தியா?
அப்புறம் அவ எப்படி பேசுவ? நீ யாரு நீ பார்க்க வந்த?
உன்னைத்தான் பாக்க.
அப்ப அவகிட்ட என்ன பேச்சு?
இவ நான் வச்சுக்கிறப்பா மூவானமா ஏமா நெல்லு விக்கிற வேலை என்ன, நீ விக்கிற வேலை என்ன, ரொம்ப தான்.
ஒரு ஆசைதான்.
ஒரு ஆசை வாச கண்ணு என்ன எங்களை பார்க்கல.
பேசாதீங்கம்மா. ஏய், கண்ணு பேசாத. அமுதா பேசாத, அவளே பேசும்.
இந்த பெட்டி எழுதி.
நீயே பேசுமா.
நாம யாரும் பேசாதீங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை செழுப்பலாம்.
பெட்டியை எடுக்கிற கவுத்து வைக்கிறேன், கவுத்து வைக்கிறேன், விளங்குமா?
கீழே கொட்டாத.
நீங்க பண்ற அலப்பறைக்கு காதுல ஒண்ணுமே உழுவ மாட்டேங்குது.
தள்ளி போய் கொட்டுற நகை போய்.
இல்ல, இம்புட்டு நகையை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள, அதாவது பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, 2 கிராம் வச்சுக்கிட்டு பயப்பட்டு உட்காந்துருக்காங்க.
சரி,
நான் இம்புட்டு நகையை வச்சுட்டு எப்படி வீட்டுக்குள்ள உட்காந்து?
உனக்கு துணிச்சதே பாக்கி, நீ வேலையை பாரு.
அவனு மரங்காரனும் இல்ல.
ஆமா.
மருமூர் எங்க வெளியே வரல.
உட்கார் சாமி. கண்ணா அந்த தெரிக்குதான்னு பாத்துக்க அப்படியே.
இந்தாடி, இப்ப நீ போறியா நீ போறியா, ரெண்டு பேத்துல யாரு போறவங்க?
ஏய், நீ தாண்டி கடை கூப்பிட்ட.
ஐயோ, நான் வரலடி.
வல்லியா?
உடம்பு சரியில்லை.
சரி, நாங்களே போயிட்டு வரோம்.
நாங்களே போறோம். அமுதாவை கூட்டிட்டு இந்த
ஒரு குண்டு மணி குறைஞ்சாலும் உங்களை குடும்பியை பார்த்து அப்படியே குடு குடுன்னு கொடுத்து விட்டுருவேன்.
சரி, ஒரு குண்டு மணி.
குண்டு மணி கூட குறையக்கூடாது.
சரி.
இல்ல, அப்ப புது நகை இருந்தா கூட பரவாயில்ல.
இதுல கொட்டு வாங்கடி.
இந்தாடி,
அடி தள்ளி போங்க வழி விட்டு.
இங்க பாரு அவளுக்குரிய எங்க ஆத்தா போட்டு, எங்க அம்மத்தா முதல்ல போட்டாளா?
எண்ணிக்கை எண்ணிக்கை எத்தனை பரம்பரைன்னு.
எங்க அம்மத்தா, எங்க ஆத்தா, எங்க ஆத்தாவுக்கு அப்புறம் நான் 3 தலைமுறை நகடி.
4 தலைக்கட்டு.
நீ போய் பொசுக்குன்னு மாத்த முடியுமா?
ஆமா, இப்போ உன் மகளுக்கு மாத்திரை நீ
மாத்தாத வச்சுக்க பின்ன இல்லடா.
ஆத்து.
பாருங்க, ஒவ்வொன்றா எடுக்குது.
எத்தனை எண்ணிக்கை?
ஒரு ஈயத்துல வாங்கிட்டீங்களா?
உட்கார் சாமி, எண்ணி வை சாமி.
என்னடி கேட்ட?
இதான் எங்க பரம்பரை நகை.
கோயில் அந்த பக்கம். ஆமா,
ஈயத்துல வாங்கிடுறது.
ஏ அமுதா, எங்க பரம்பரை நகை.
ஏய், கொடுமையை பாத்தியா?
நல்லா பாதுகாப்பா இருக்கு ராத்திரியில.
இது பரம்பரை நகை. இது எங்க அப்பத்தா போட்ட வாயில.
ஏய், எதுக்கு இப்படி சிரிக்கிற? கெக்கால போட்டு கிடக்குற.
என் சிரிப்பு என்னன்னு எனக்கு தானே தெரியும்.
ஏன்டி எங்க நகையை பார்த்து அமுதா உனக்கு என்ன அம்புட்டு சிரிப்பா இருக்குதா?
இல்ல பாக்கியா, நான் என் வேலையை பாக்குறேன்.
நீ முதல்ல கிளம்புடி.
இதுல
கொடுமை.
அது இதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு காணோம்னா இதே மாதிரி திரும்ப கொடுக்கறதுக்கு எப்படி எனக்கு ஒரு 10 வருஷமாவது வேணும்.
ஏண்டி? இது வந்து உலகம்.
நீ கிளம்பு. ஆமா, நான் போயிட்டு வரேன்.
ஐ, ஒவ்வொரு பொருளா பார்க்கணும். ஐ, லவக்கு லவக்குன்னு தூக்குற. அது தொடர்றதுக்குள்ள தகுதி வேணும். நான் உட்காரு நாபரடி.
இதெல்லாம் மண்ணுக்குள்ள இருந்து பெதஞ்சு எடுத்த மாதிரி இருக்கு.
அதெல்லாம் எம்பிட்டு நாளா போட்டு அதெல்லாம் பாதுகாப்பா வச்சிருக்கேன் தெரியுமா?
பொன்னகை அதான் மண்ணுக்குள்ள இருந்து.
இதுல என்னடி முடியோட இருக்குது?
அதெல்லாம் அது ராசி.
அங்க யார் கழுத்துல இருந்து அத்துட்டு வந்த?
அந்த பழக்கம் உங்க பழக்கம். இது எங்க அம்மத்தா போட்டிருந்தது.
கொஞ்சம் கிட்ட வாங்கலேன். இது தங்கம்மா. இதோட கலரை தான் கொஞ்சம் பாருங்க.
அதெல்லாம் பாரு.
இதெல்லாம் பேன்சி ஸ்டோர்ல வாங்குனது.
எது அங்க வாங்குனாங்க?
ஆ,
7.5 பவன் எது?
எது?
இது
7.5 பவன்.
பிரிச்சு வை.
போன ஊதுனா போயிரும் போல.
போவோம். ஒன்னே தான் ஊதுனா போவியா? மெதுவாடு.
ஏது பரம்பரை நகை சாமி.
நீ வாயை வச்சு கம்முன்னு இருக்கிறியா? இல்ல நீ பேசுறியா?
சரி, பேசு.
சாத்திரம்.
நகை ஒவ்வொன்று என்னென்னது நான் எத்தனை போகணும்னு பாரு கொடுமையை.
சரி. இன்னைக்கு நான் போய் நகை கடையில அடி வாங்குறது உறுதி. சொல்லி வாமா, எது எது என்னென்ன பவுன். ஒரு நோட்டு பேனா ரெடி.
இது வேற மனக்கணக்கா வை.
அப்படியே மனப்பாடமா பண்ணி கையை கீழே வை.
இதை வச்சிடணும். ஏமா அதை எடுத்து உள்ள வைக்கிற?
சிந்திருச்சுன்னா?
பாவம், நகைக்கு மதிப்பு இல்லையா? 7.5 பாவே நோட் பண்ணிக்கோ.
ஒண்ணு.
7.5யா? இதெல்லாம் இங்க பாரு, 130 வருஷம் கழிச்சு அந்த இருக்குது.
இது.
ஆமா, ஆனா இந்த கொக்கி நானும் உலகமே கேட்டு வந்துட்டேன். எல்லா நகை கிடைக்கும், கொக்கி கிடையாதுன்னு தானுங்க.
இதுக்கு
இல்லைன்னு தானுங்க. பாவாடை நாடை பார்த்தா இப்ப கோத்து கட்டலான்னு இருக்கிறேன்.
இதுல
6 பாவை. 7.5 6 13.5. ஊங்க அது முட்டை சாதி ஆட்டம்.
இல்ல, நீ சொல்லு, மைண்ட்ல ஏறிக்கிச்சு எனக்கு, கேர் ஆயிருச்சு நீ நகையெல்லாம் கொட்டவும்.
இதெல்லாம் எடுத்து போட்டு போகும்போது பராசக்தி படம் வந்துச்சு பாரு.
ஆமா.
படம் பார்த்திருக்கியா?
இல்லம்மா.
பராசக்தி படம், சிவாஜி கணேசன் நடித்த படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா, ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம், அது நினைக்கும் பொழுது சுகம் அனைத்து கலைகள் அறிவோம்.
ஆமாமா, இதுக்கு என்ன பண்ணணும் இப்போ?
அப்ப எடுத்ததுடியே எப்படி மாசு மாதிரி மங்காம இருக்குது பாத்தியா? அந்த கலரே அப்படித்தான் இருந்துச்சு அப்ப.
ஒரு துளி கூட.
ஆமா.
இது என்ன எல்லாத்துலயும் முடி வந்திருக்குதே.
5 பவன் கம்முன்னு வாய மூடி தொலை.
அங்கே எங்க?
ஆமா, அது அதுக்கு எடுத்து எடுத்து பேச தொலையணுமா?
அங்கே எங்க?
மாத்த போறத நானு கேள்வி கேட்க வேண்டாமா?
சோத்து கடிச்சுக்கிறது பாரு. பொரியல் இல்லையா குழம்பு இல்லையான்னு கேக்குது. ஏண்டி பொரியல் இல்லைன்னா என்ன, குழம்பு இல்லைன்னா என்ன? தொலைஞ்சு அங்கிட்டு போய் தொலைங்க. இந்தா.
வயிறு கம்மலாட்டம்.
இது என்னம்மா?
வயிறு கம்மல்.
தோடு.
தோடு அதான் என்ன?
தோடுதான். எவ்வளவு பவன்?
இவளு இவளு ஒரே நாள்ல தாண்டி எடுத்தான். திருவிழாவுக்கு போகும்போது போட்டுட்டு இருப்பானே.
சரி.
எங்க ஊர் திருவிழாவுக்கு போட்டு போகும்போது நல்ல ஒரு காத்தடிச்சதுடி. இந்த பக்கம் போட்டதுனால இது இழைச்சு போயிருச்சு. இப்ப இவளுக்கு இவளுக்கு சண்டை.
என்னன்னு?
என்னையும் அவளையும் ஒரே மாதிரி தானே எடுத்து இப்ப எப்படி சின்னதானு என்னை இழைக்க சொல்றான்.
அது நீ அதுகிட்ட பதில் சொல்லிக்க. இதுல என்ன ரிப்பேர்னு மட்டும் சொல்லு, நான் மாத்தி.
அது இதே மாதிரி கொண்டு வரணும் பெருசாக்கி.
காத்து எடுத்துச்சான், கம்மல் கரைஞ்சிருச்சான்.
அடா அடா அடா, இந்த டிசைன் யார்ட்டுமே இல்லடி.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா பவளக்குடி செல்லக்கிளி இத போட்டுக்கிட்டு போனோம்னு வச்சுக்க, அப்படியே தக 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 இல்ல மின்ன முடியும் எரியாது.
போனோம்னா எரிவா. எரிவா.
அது ஓ மேனிக்கு
இல்ல தக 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 தகன்னு.
தக தக தக.
சொல்ல விட மாட்டாளுங்க.
இது நல்ல டிசைன்.
இதெல்லாம் சேலை கட்டி, இரு, சீலை கட்டி சாக்கெட்டு போடக்கூடாது.
இது நல்லா இருக்குதுடி.
சேலை கட்டி சாக்கெட்டு போடாம இப்படி முன்னாடி போட்டோம்னு வச்சுக்க, எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
அதெல்லாம் போட்டா எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியும் உங்களுக்கு?
சேலையும் கட்டாம ஜாக்கெட் போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
அது உங்க வகையால அப்படி போட்டு வருவீங்க, எங்க வகையால அப்படி கிடையாது.
இவங்க வகையறாவைத்தான் ஒரு நாள் போய் பார்க்கணும்.
இங்க பாரு, எப்படி மின்னுது பத்தியா?
எங்க குத்துறது இது?
எங்கிட்ட வேணும் இங்கேயும் குத்திக்கலாம், புடவைக்கு முன்னாடியும் குத்திக்கலாம். வேற எப்படி வேணும் உனக்கு? எப்படி தோணும்?
அப்பவே தங்கத்துல செஞ்சிருக்கிறீங்க.
அப்புறம் ஏன் உங்களுக்கு தெரியுதா தெரியலையாடி நாங்க எப்படி குடும்பம், என்ன மாதிரி பொழப்பு பொழைச்சு?
இப்ப தெரிஞ்சிருச்சு. போடு.
அது செம்ம செம்ம அழிஞ்சா
எப்படியாப்பட்ட குடும்பம், எப்படி எல்லாம் பொழைச்ச பொழப்புன்னு.
இதுக்கு இருந்த சங்கிலி தான் என் நாத்தனாருக்கு போட்டு கட்டி கொடுத்தேன்.
பரவாயில்ல.
கல்யாணமே முடிச்சுட்டேன்.
ஓ, 15 பவுன் போட்டுருந்துச்சுல, அது உட்காந்து டாலரா போட்டிருந்தேன், அட்டி மாதிரி போட்டுருந்துச்சு. 15 பவன். அவ ஓரியாண்டு இந்த டிசைன் தான் வேணுங்கிறப்ப அது ஞாபகமா இருக்கணும், இதை கழட்டிக்கிட்டு அதை போட்டேன்.
எப்படி ஒரே
இந்த நாளையில மொன மூக்கு இருடியே, மொன மூக்குத்தி ஒரு நாத்தனா கொடுப்பீங்களா? அல்லக்காது. அந்த நாளையிலே 5 பவுன் கொடுத்து வாக்கப்பட்டு ஆஹா, செயினடி.
அல்லக்காது. 15 பவுன்ல கொடுத்துருக்கேன்.
நாசகதியா போவ நீ. நாத்தனாவுக்கு எல்லாம் மொன மூக்குத்தி கூட நீ கொடுக்க மாட்ட. நான் கொடுத்த 5 பவுனை.
கரையான் அரைச்ச மாதிரி இருக்கு.
அங்க வையி, வாயை மூடிக்கிட்டு.
வச்சுட்டு
உனக்கு மட்டும் அரைக்கும். அதை பத்தியா? இது என்ன சொன்னான்னா, நாளைக்கு அது தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றதுன்னு அதே டிசைன் இன்னொன்னு செஞ்சு வச்சேன் பாரு, இங்க பாரு.
நீயே சொல்லு.
என்னது?
அந்த நாளைக்கு தோணுச்சு எப்படி எனக்கு? ஆண்டு உங்களுக்கு அறிவு அப்படி கிளை கிளையா பிரி, உங்களை மாதிரி கிடையாது. ஒரே பக்கத்துல வச்சு அடைச்சுக்கிட்டு சாவ, மூளை வெடிச்சு வையங்க. இது என்ன சொல்லு?
நீயே சொல்லு.
எங்க ஊர் ஆத்தாளுக்கு சாமிக்கு ஒரு நோம்பு கும்பிடும்போது மொத மொத நாக்களவு போட்டதுக்கு வச்சது முன்னாடி தொங்கிட்டு வர்றதுக்கு.
நாக்களவு போட்டு.
நாவளவு போட்டு முன்னாடி தொங்கணும் இப்படி தங்கத்துல.
நாவளவு.
தங்கத்துல.
எங்க எப்படி வச்சு காட்டு.
ஆமா. இப்ப வைக்க கூடாது. கரெக்டா நோம்பி வரும்போது தான் வைக்கணும். உள்ளார போட்டு.
அந்த நோம்பு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை?
வரும்போது சொல்றேன்.
தொட்டு கும்பிட்டுக்கோ.
தொட்டு கும்பிட்டு வைடி அதை சாமி கும்பிட்டா.
நீ தொட்டு கும்பிட்டியா?
வை அங்க.
நாக்களவு போட்டு முன்னாடி
முன்னாடி தொங்குமா. ஏய், தங்கம் கட்டாயிர போகுது, பார்த்து முறுக்கு.
இங்க பாரு. உங்க தகுதிக்கு, உங்க தராதரத்துக்கு, உங்க குடும்பத்துல உங்க ஆத்தா, உங்க அம்மத்தா, அப்பத்தா, அண்ணன், தம்பி, மாமன் இல்லடியே.
ஏய். இந்த நாயமெல்லாம்
அவங்க எல்லாம் போட்டது உண்டா அப்படி கனமா?
பார்த்ததே இல்ல.
வச்சிருப்பையில ஐயே.
கொடுமை, வெள்ளிக்கிழமை எப்படி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருப்பாரு. அட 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 அட, பாரம்பரிய நகை பாரு.
இதெல்லாம்
சாதா 4, கல்லு வச்சது 4, டிசைனு 2, டிசைன் இல்லாம
இதெல்லாம் போய் இப்போ பணம் காசு பெருத்து போனாலும் நீங்களாம் போய் கடையில போனாலும் லவக்கம் தூக்கிக்கிறீங்க. நாங்க அப்படி கிடையாது.
இப்ப இருக்காதவோ.
செய்யறவங்க கிட்டே போய் பக்கத்துலயே உட்காந்துருந்து.
ஆசாரிய.
ஆமா, ஆமா, கூடயே உட்காந்துருந்து ஒரு துளி அங்கிட்டும் போக கூடாது, இங்கிட்டும் வரக்கூடாது.
கூடயே உட்காந்து. அவரை விடாம
அப்படியே இருந்து செஞ்சு வாங்கிட்டு வந்து வயிறு விடாத.
எத்தனை வளையல்?
அதாண்டி கல்லு வச்சது 4, பிளைனு 2, வளையம் 2, 8.
8. எட்டு
8 உள்ள வை. அது வேற என்னவா வைடி.
8ன்னா அப்புறம் நாளைக்கு ஏன் தலையில வந்து விடியும்?
விடியத்தான் போகுது இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல.
8 தாண்டி வைடி.
8 தான்.
விடியறதுக்கு தான் வெள்ளிக்கிழமை இங்க கொண்டாந்து விட்டுருக்குது. விடியத்தான் போகுது.
2 தோடு.
அதை
நீ எங்க
நான் வைக்கிறேன் விடு.
காட்டவே இல்ல.
என்ன இம்புட்டு சலிச்சுக்கிட்டு குடுக்குற?
அந்தாண்ட ஒரு ஏ பாக்கியம்.
என்னடி இப்படி போடுற?
ஏய்.
அப்புறம் வேற எப்படி போடுற?
எழுதி கையில.
ரெண்டு தோடு போட்டியா இல்ல வேற எதுவும் வேற எதுவும் போட்டியான்னு எனக்கு தெரிய வேண்டாம்.
எடுத்து வையாங்க.
சிமிக்கி மாட்டல அந்தாண்ட விழுந்துருச்சு பாரு.
இன்னொரு தோடு போட்டேன்.
இது உங்க வகையறால புல்லாக்கு போடுறதா?
ஆ, இதெல்லாம் வந்து
சொல்லுவா, சொல்லுவா.
ஆ.
உங்களை பொட்டு கட்டி விடும்போது ஊருக்குள்ள போடக்கூடாது.
எங்களை இல்லடி, நாசமா போனவளே.
ஒண்ணு.
அப்புறம்
ஒண்ணு.
ஆமா, உன்னதான் பொட்டு கட்டி விட்டுருக்கு.
என்ன என்னத்துக்கு பொட்டு கட்டி விடுறது?
எங்களை என்னத்துக்கு பொட்டு கட்டி
தேவசேனா மாதிரி இங்க இருந்து இங்க இழுக்கிறது.
அப்புறம் இது என்னன்னு அவ்வளவு யாரு நீ கேட்கக்கூடாது.
இந்த நியாயமெல்லாம் நீ பேசுற யாரு?
என்ன?
என்ன?
என்னடி? என்ன புரியல. என்ன?
எம்மா நகையை பார்த்து சாமி வந்துருச்சுமா.
என்னடி? என்ன இங்க வந்து உசு உசுங்கிற? இப்ப வந்து இங்க வந்து புரியல. அதுக்கு இங்க யாரு ஆளு?
சாமி வந்துருச்சு, நீர் போடுறீ.
சாமி வந்துருச்சு சாமி.
ஏய், என்ன இங்க வந்து உசு உசுங்கிற? என்னடி உசு உசுங்கிற?
எல்லைக்கு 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 கூப்பிடுடி.
யாரு? உசு உசுங்கிற. என்னடி?
ஏய், நீ என்ன யாரு எவாருன்னு எனக்கு தெரியும். தள்ளி நில்லு. எட்ட போன நானு.
எதுக்கு?
நான் சொல்லி வருவேன், நீ எட்ட போ.
ஆ, எட்ட வந்துட்டு சொல்லு.
போ அந்த பக்கம்.
ஆ, வந்துட்டு சொல்லு.
நீ யாரு என்ன வகையறா எல்லாம் எனக்கு தெரியும்.
அதுல எடுக்காம சொல்லுறேன்.
ஏய்.
யாரு?
ஷோ.
என்னயா? என்ன அப்படி சு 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 சு, என்ன உசு உசுங்கிற? என்னத்துக்கு உசு உசுங்கிற?
கண்ணு கண்ணு.
என்னத்துக்கு உசு உசுங்கிற?
அடி பாவி.
என்னத்துக்கு உசு உசுங்கிற?
ஐயோ, நாசகதியா போ.
எப்படி உப்பள்ளி வாயில வச்சு விட்டேன் ஒரு கட்டி.
மண்ணள்ளி போட்டேன்.
வாடி வாடி, எடுத்து பாடு. வாடி.
வெள்ளிக்கிழமை.
வாடி.
வெள்ளிக்கிழமை.